வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கான உலகத்தை நீங்கள் உருவாக்காத வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. உங்களுக்கான உலகத்தை யார் உருவாக்குனா? நீங்கள் தான். நல்ல வழிகாட்டியே, நல்லா உங்களால் நல்ல புத்தகங்கள்லாம் கூட இருக்குது. நீங்கள் படித்து கூட உங்களுக்கான உலகத்தை உருவாக்க முடியும்னா நல்ல நல்ல நூல்கள்லாம் கூட இருக்குது. கைவல்ய மொழி தான் எழுதிக்கிறேன், பார்க்கலாம். சிவாகமம் எழுதி வச்சுக்கிறேன். திருக்குறள் நல்ல நூல். ஆனால் அதில் உலகத்தை உருவாக்குறதுக்கு நேராக பேசுவாங்களான்னா இல்லை. நான் ஸ்ட்ரைட்டு உன்னை பார்ப்பேன், உன் உலகம் எப்படி இது, இது சரியான உன்னையே கேட்பேன், சரின்னா ஓகே விட்டுருவேன், சரின்னா உன் உலகத்தில் என்ன பண்ண இந்த மாற்று அப்படின்னு சொல்லுவேன். நல்லா இருக்கலாம், கொண்டாடலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த உலகம் நமக்கானது. கடவுள் நமக்குள்ளே என்ன பண்ணிக்கிறாரு, ஒத்து வச்சுறாரு. நமக்கு தான், மனிதனுக்கு தான், நமக்கு தானா, மனிதர்களுக்கு தான் இந்த சந்தர்ப்பம். இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறது, பேசுறது, அசிங்கமாக திட்டுறது, போகிறது, ஒருத்தன் தப்புன்னு சொல்கிறது, இந்த அதிகாரம்லாம் எல்லாருக்கும் இருக்குது. என்னை தப்புன்னு சொல்கிறவன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஏன்னா அவன் தான் நிறைய வாட்டி என்னையே வச்சுன்னுக்கிறான். மனசார உள்ளேந்து சொல்லுவான். பா நன்றி ஐயான்றவன் லேசாக இங்கேருந்தே சொல்லிடுவான். திட்டுறவன் எப்படி தான் ஆகுனா, நெஞ்செல்லாம் படபடக்கணும், உள்ளெல்லாம் யோசிச்சிருப்பான், இந்த புறம்போக்கு இது திருத்தவே முடியலையேன்னு வேதனைப்படுவான். எனக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு நன்றின்றவன் எப்படி சொல்லுவார், நன்றிங்க சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் திட்டுறவரே யோசித்து இது சந்திரயோகின்னு போடுறவங்க ஆ தீர்க்கமாக இருக்கிறாரு. அதனால் ஒரே ஒரே சிரிப்பாக இருக்கும்.